டேய் டேய் ரமேஷ், டேய் பூவரசா, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசுறது யார் பத்தி சொல்லிக்கிறீங்க?
என்னங்க?
என்ன இன்னும் சொல்லுவேன் நான்?
ஏங்க அவன் ஓனர் கேட்டுக்கிறான்.
ஓ
நான் ஒன்னும் சொல்ல மாட்டேங்க, என் ஓனர் கேட்டுக்கிறேன்.
ஆஹா ஆ
இது ஏன்னு கேக்குறீங்களா? என்னடா கூட வேலை செய்யற பண்ணி கல்யாணம் ஆச்சு, நம்ம கூட இருக்கிறாங்க, நைட்டு முதலீடு வச்சு இந்த நேரத்துக்கு போன் பண்ற மாதிரி அறிவு இருக்கணும்.
அதானே. டேய் அவருக்கு என்ன அவசரமா?
சரி போன் பண்ணிட்டாங்க.
அதானே
இந்த விஷயத்தையும் என் பொண்டாட்டி கிட்ட சொன்னேன், அம்மா இந்த மாதிரி ஹாங்காங் போக வந்து ஹாங்காங் போக போறேன்னு நான் சொன்னேன்.
சொல்றேன். ஓனர் போன் பண்ணிட்டாரு. நான் வேலை கிளம்பி போட்டுமா?
அதுக்கு என் பொண்டாட்டி சொல்றாங்க, மாமா ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கூட வச்சுக்கலாம், அடுத்த மாசம் கூட வச்சுக்கலாம், போனாலும் காலையில சம்பாதிக்க முடியும்.
அடடா, ஆற்று தண்ணி ஆச்சு போறதுக்கு, ஆற்று தண்ணி ஆச்சு போறதுக்கு கண்டு தண்ணி தானே எப்படாலும் போட்டுக்கலாம், எப்படாலும் குடிச்சுக்கலாம்.
அது சொல்லு.
வேலை தான் முக்கியமாமா. நீ வேலை கிளம்பி போடு, முதல்ல இருக்க உன் மண்டாட்டி சொல்றான்.
எந்த பொண்டாட்டினா முதல்ல சொல்லுவாங்க.
சொல்ல மாட்டேடா, சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டாடா, சொல்ல மாட்டாடா.
ஆனா என் பொண்டாட்டி உத்தமி பத்தினிங்க,
உண்மையிலே முத்தமிதாடா.
உன் மண்டாட்டி பத்தினி.
பத்தினி பத்தினி ட்ரிபிள் பத்தினி.
ஏய் அது என்னடா? ஆமா என்ன ஒண்ணு சொல்லுண்ணா, உட்காருயா விடுங்க.
உன் சாமான் வந்து அனுப்பி போய் இருக்கும். கம்யூனிட்டி பையனை யாரு ஓட்டியா?
கோபப்படுற சுகர் வரும், கோபப்படக்கூடாது, குசு வரும்னு சொல்லிக்கிறான் பெரியவங்க.
டேய்
சரியா?
கத்தி பேசாதப்பா, கத்தி பேசாத ஆய் வரும்,
உட்காரு உட்காரு உட்காரு.
கத்தி கத்தி பேசுறாதாப்பா துண்டு இல்ல இல்ல.
கத்தி பேசாத ஆய் வரும். விடு ஹோய்.
யார் ஓட்டியா?
ஏய்
ஓஹோய்,
டேய் உனக்கு காலத்தாமத
சாமி உட்காருங்க.
Sit down please.
என்னடா மச்சான்?
பீரோல துணி மாட்டிக்குது ஐயா.
ஏய் பீரா இல்லடா, சைடு லாக்கர் அது.
சைடு லாக்கர்லடா, போல்டு கைட்டு நிக்குதுடா.
டேய் பீரோவும் லாக்கரும் போல்ட்டும் ஸ்க்ரூ வாங்குதாங்குதா?
உட்காரு உட்காரு, கோவப்படாதீங்க, உட்காருங்க உட்காருங்க ஐயா.
கம்யூனிட்டி பயல்களே. ஏய்
பார்த்து உட்காரு. உக்கா யாரு? உக்கா யாரு?
அண்ணா அண்ணா, அவங்க அக்கா நீங்க என்ன கேக்குறீங்க?
உக்கா யாரு? ஓ உங்க அக்காளுக்கு சீமந்தம் பண்ண கேக்குறாங்க.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கா புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா தான் தருவாங்க.
விட்டு கொடுப்பாங்களா? அண்ணா உட்காந்துட்டாருண்ணா.
ஓ ஐயோ ஐயோ, ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்பளைக்கு உட்கார வச்சா?
அப்ப யார் இவரு?
இவரு
ஐயா ஐயா
அடிக்காதீங்க, வலிக்குது.
பாவியே, நீங்க ஒரு எறும்பு வந்து கோழி குடு.
நீங்கள் ஒரு குறும்புக்கார மன்னன், நீங்க கரும்பு.
கம்யூனிட்டி பயல்.
உக்கார் மாமா.
மாமா சொல்லாதானே,
ஐயோ எவ்வளவு ஒல்லியாக்கிறாரு பாடுறாங்க மாமா.
மாமா சொல்லாதானே.
எனக்கு
நைட்டு போட்டா முழுவதுக்கிற மாதிரி இருக்குங்க. சாரி சாரி சாரி
ஏடா
நைட்டு கைட்டுனாக்கா ஆபரேஷன் பண்ண மாதிரி இருக்குமா?
சாமி.
என்னடா காலத்தாமத
அது எங்க அம்மாவுக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க.
உங்க
ஏ அவங்க அம்மாவுக்கு பூ இல்ல, அவங்க அம்மாவுக்கு.
அந்த அம்மாவுக்கு என்னடா வயசுனா இருக்க?
ஆமாங்க, ஏங்க அவங்க வயசு வந்து ஒரு 47 நடக்குங்க.
ஏன்னா 47 வயசுல உங்க அம்மாவுக்கு ஆசை வருது.
47
ஏய் எந்த ஆசையும் சொல்லுங்க, ஒரு புள்ள இருக்குன்னே கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு எங்க அம்மாவுக்கு ஆசை போகுது.
ஆசை
ஏய் பெத்தவங்களுக்கு அந்த கடமை இருந்தானே செய்யும்.
ஆமாங்க,
பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுனா பேரனோ பேச்சோ பெத்து கொடுத்தனா பார்த்துட்டு அவங்க பாட்டு போய் சேருவாங்க.
எங்க போவாங்க?
உக்காந்து டூருக்கு.
இது வந்து ரொம்ப நாளா மனசு உள்ளே வச்சுக்கிறான் போல.
சரிதான்.
இது என்கிட்ட சொல்லலான்னு பாக்குறாங்க, நான் வீட்டுல இருக்கிறது.
ஏம்பா டிரைவர் என்ன பிளைட் ஓட்டுறியா, கப்பல் ஓட்டுறியா, ட்ரெயின் ஓட்டுறியா, ஏய் லாரி டிரைவர் சொல்லண்டா.
ஏய் ஆக்சுவலி நான் ஒரு டிரைவரியா. ஏய் அடி டிரைவரியா லோக்கல்லாம் ஓட்டுறது கிடையாது.
ஏம்பா வெளி மாநிலம்னா
அதர் ஸ்டேட் வெளி மாநிலம், Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong அந்த மாதிரி இடம் ஓட்டுறோம்.
அமெரிக்காவுக்கே லாரி ஓட்டுற ஒரே டிரைவர் நீ தான்.
ஏய் லாரி ஓட்டுறேன்டா, எவ்வளோ பெரிய இடம் தெரியுமா? அது நேராக போனாங்க சென்னை ஹார்பரில் லோடு ஏற்றிட்டு, லோடு ஏற்றிட்டு எனக்கு ஹாங்காங்கில் லோடு கிடச்சிக்குது.
லோடு ஏத்துற லோடு வந்து ஹாங்காங் கட்சிக்குது.
நேராக என்ன பண்ணா சென்னையிலேருந்து ஹாங்காங் போனேன். ஹாங்காங் போன உடனே எனக்கு அம்மா ஃபோன் பண்ணுறான், பையா இன்னைக்கு நாள் நல்லா இருக்குதுடா, பொண்ணை பார்க்க போகிறேன், மெட்ராஸ் வரைக்கும் போகிறேன்னு சொல்கிறான்.
அந்நேரத்துக்கு அம்மா போன் பண்றாங்க, மெட்ராஸ் போய் பொண்ணு பார்க்கட்டு மனு விரும்பி கேக்குறாங்க.
எனக்கு மெட்ராஸ் பொண்ணெல்லாம் வேணான்ட்டான்.
ஏய் ஏன்டா மெட்ராஸ் பொண்ணு வேணான்ற?
ஓ இந்த லெக்கிங்ஸு டிஷர்ட்டு இங்கே நடக்கிறாங்களாம், எனக்கு பிடிக்காதுண்ணா.
ஏ யார் அவன்? மெட்ராஸ்ல இருக்கிற பாதி பேர் கிராமத்துல இருந்து போனவங்க தான்டா.
இருந்தாலும் கிராமத்து கலாச்சாரமே வேற தானே.
அதனால கிராமத்துக்கு போனா குடும்பத்துக்கு போனா பாருமான்னு சொல்லிட்டேன்.
நேராக போனால் ஒரு கிராமத்தில் பொண்ணை பார்த்தாங்க. வர வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம்.
கல்யாணத்துக்கு நாள் வச்சாங்க.
நான் ஹாங்காங் இருக்கிறேன், திடீர்னு ஃபோன் பண்ணி வாடான்றாங்க.
ஆமா கிளம்பி வாடா பையன்றாங்க.
நான் என்ன பண்ணேன், நேராக லாரி செட்டில் விட்டுட்டு வாடகை சைக்கிள் ஏற்ற ஒரே வாரத்தில் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஹாங்காங்ல இருந்து வாடகை சைக்கிளே ஒரே வாரத்துல வாடகை சைக்கிள் ஏற்ற டீசல் ஃபுல் பண்ணலாம்.
சைக்கிள்லே வந்துட்டேன் பாரு. ஏய்
ஏய், அறிவு கவனி, அறிவு கட்டப்படை.
என்னங்க ஹாங்காங்ல இருந்து வரத்தானே?
ஏய், ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிடுறான். ஆனா 2 வேளை உப்பு போறதுக்கு வந்தாரா?
நீ யார் வேலை சொல்றியாப்பா?
யாரு? நானடா?
அவர் வயிறு சாப்பிடுவாரு,
ஏய், அறிவு கட்டப்படை.
என்னங்க
சைக்கிளுக்கு டீசல் போடுவாங்களா? என்னடா பப்பு கட்டுறேன்.
காத்து வரல
ஏய், காத்து வரலையா இல்லை முறையிலையா?
அடிமாட்டங்க. என்ன
ஏய், அடிக்கிற அளவுக்கு எண்ணங்குதா?
ஏங்க சம்பளம் கொடுக்குற ஏஜமா உன்னை போய் அடிக்கணா?
கம்ப்ளீட் பண்ண.
என்ன சைக்கிளுக்கு டீசல் போட மாட்டாங்களா?
ஏய், சைக்கிளுக்கு டீசல் போட மாட்டாங்களா? காத்து அடிப்பாங்க.
நம்மள சர்வீஸ் ஐயா கச்சிருச்சு,
யார்கிட்ட காத்து அடிச்சிருப்பாரு பழுக்குதியா?
வீங்க போச்சு மோடு. உட்காந்து
பிறகு பிறகு என்னாச்சு?
உக்காருங்க ஐயா, உட்காருங்க உட்காருங்க.
சாமியா வேகமா நைட்டு எல்லாம் வந்துட்டு ஐயா. வர வெள்ளிக்கிழமை கல்யாணம் முடிஞ்சு போச்சுங்க.
கல்யாணம்
அன்னைக்கு நைட்டு என்ன நாள்?
கல்யாணம் முடிஞ்சா என்ன முதலிரவு?
First night.
ஆமா.
ஃபர்ஸ்ட் நைட்டு.
எனக்கு நாடி நறுவெல்லாம் எஞ்சிக்குது.
ஐயோ, அட கம்யூனிட்டி என்ன புளியாம உங்களுக்கு மாதிரி கொடுக்குறானப்பா.
இல்லைங்க, வீட்டுலங்க, எங்க வீட்டுலங்க.
ஏண்டா அவரு தான் உங்க மண்டாட்டி அவரு?
மூச்சியே திணறி போச்சுடா.
இல்ல இப்ப கேட்கறது யாரு, சொல்றது யாரு?
நானே நீயே.
அது ஒரு பாவனையா சொன்னா தானே உங்களுக்கு புரியும்.
ஓ, அந்த பாவனை பாவனை.
ஆமாங்க, எனக்கா நாடி நறுவெல்லாம் இசிக்குதுங்க.
ஓஹோ, இழுக்குது.
நேரா வீட்டுல கட்டில மேல உட்காந்துங்கிறேன் நான்.
சரி,
என் மொண்டாட்டு பால் பயத்துல பாட்டு பாடிக்கிட்டு உள்ள வரான்.
பால் பாடி வச்சுட்டு உங்க மண்டாட்டி பாடு பண்ண உள்ள வரா.
பால் பையன் எடுத்துட்டு வரானா? ஏய்,
பாடி இருக்கு.
சூப்பர்.
அறிவு கட்ட பையனை.
என்ன பழம் இருக்குன்னு பாட்டு பாடிக்கிட்டு உள்ள வரா.
பால் இருக்கு, பழம் இருக்குடாங்க.
பாட்டு பாடின்னு சாமி, பாட்டு பாடின்னு உள்ள வந்தாயா.
வேற எது அங்க வைக்கிறாரு? ஏய்,
நானே கட்டில மேல உட்காந்துக்கிறேன்.
ஆமா
உள்ள வந்தோடனே லைட்டு டமாலு, கதவு டமாலு,
லைட்டு டமாலு, கதவு டமாலு
டபால்.
என் பக்கத்துல உட்காந்துட்டான். உட்காந்துட்டு பால் பத்து டேபிள் மேல வச்சுட்டு
வச்சுட்டு
ஏய்,
மாமானு கையை வச்சான்.
மாமானு மேல கை வச்சா.
ஓனர் போன் பண்ணிட்டான்.
ஏன்டா ஓனர் அண்ணாத்துக்கு போன் பண்றாரு?
லோடி அடிக்கச்சு திரும்ப லோடி அத்தனை வாட ஆண்டாங்கன்றான்.
ஆடாடா, போச்சுடா
போச்சுடா, விஷயமே கெட்டு போச்சுடா.
இல்ல நான் ஒரு ஆள் என்னடா செய்வேன் நான்?
போச்சுடா.
அதானே நீ ஒரு ஆள் என்ன பண்ணுவ? லோடு ஏத்த பாப்பியா இறக்க பாப்பியா?
ஏய்,
ஆங்காங்கள லோடு ஏத்த பாப்பனா மெட்ராஸ் தந்தி இறக்க பாப்பனா?
அப்படி விளக்கமா சொல்ல.
ஐயா எல்லாத்தையும் விளக்குவாங்கடா இவருக்கு.
இல்ல நான் கேட்கறேன், கொஞ்ச நாள் உங்கள்கிட்ட அறிவுக்குது அவனுக்கு.
ஏய்,
அவங்க ஏத்துற அறிவு அண்டா துண்டு மேத்துடா, ஆடு மாடு துண்டு மேத்துடா, அறிவு
வயிற்றுக்கு சோத்து பார்த்தா சிரிச்சுக்கிறான் பாருங்க.
அதானே அதானே.
எத்த தலையாடி தானே கிடப்பாவ.
பொண்டாட்டி சொன்னாரு.
நம்ம பீசுறா எப்பனாலும் கும்பிரிக்கலாம் அவனை.
டேய் டேய் ரமேஷ், டேய் பூவரசா, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசுறது யார் பத்தி சொல்லிக்கிறீங்க?
என்னங்க
இன்னும் சொல்லுவேன் நான்.
ஏங்க அவன் ஓனர் கேட்டுக்கிறான்.
ஓ
நான் ஒன்னும் சொல்ல மாட்டேங்க.
ஆஹா ஆ
என் ஓனர் கேட்டுக்கிறேன். ஏன்னு கேக்குறீங்களா? என்னடா கூட வேலை செய்யற பண்ணி கல்யாணம் ஆச்சு, நம்ம கூட இருக்கிறாங்க,
அதானே.
ம்
நைட்டு முதலீடு வச்சு இந்த நேரத்துக்கு போன் பண்ற மாதிரி அறிவு இருக்கணும்.
ஏய் அவருக்கு என்ன அவசரமா?
சரி போன் பண்ணிட்டாங்க.
அதானே
இந்த விஷயத்தையும் என் பொண்டாட்டி கிட்ட சொன்னேன்.
சொல்றேன்.
அம்மா இந்த மாதிரி ஹாங்காங் போக வந்து ஹாங்காங் போக போறேன்னு நான் சொன்னேன்.
ஓனர் போன் பண்ணிட்டாரு. நான் வேலை கிளம்பி போட்டுமா?
அதுக்கு என் பொண்டாட்டி சொல்றாங்க, ஆமா ஃபர்ஸ்ட் நைட்டு இன்னைக்கு இல்லை நாளைக்கு கூட வச்சுக்கலாம், அடுத்த மாசம் கூட வச்சுக்கலாம், போனாலும் காலையில சம்பாதிக்க முடியும்.
அடடா, ஆற்று தண்ணி ஆச்சு போறதுக்கு, ஆற்று தண்ணி ஆச்சு போறதுக்கு கண்டு தண்ணி தானே எப்பனாலும் போட்டுக்கலாம், எப்பனாலும் குடிச்சுக்கலாம்.
அது சொல்லு.
வேலை தான் முக்கியமாமா. நீ வேலை கிளம்பி போடு, முதல்ல இருக்க உன் மண்டாட்டி சொல்றான்.
எந்த பொண்டாட்டினா முதல்ல சொல்லுவாங்க.
சொல்ல மாட்டேடா, சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டாடா, சொல்ல மாட்டாடா.
ஆனா என் பொண்டாட்டி உத்தமி பத்தினிங்க,
உண்மையிலே முத்தமிதாடா.
உன் மண்டாட்டி பத்தினி.
பத்தினி பத்தினி ட்ரிபிள் பத்தினி.
ஏய் அது என்னடா ட்ரிபிள் பத்தினியா?
இந்த நொல்லாணி நொல்லத்தாங்க சந்தில பேதி
சந்தல பேபி இல்லப்பா, கரம்பல பேபி.
மூணு பேர் பேர் சொல்லுவாங்க.
நளாயினி நலத்தங்கா சந்திரமதி.
கிண்ணி கேட்கறாள் அந்த வழியில் வந்தது என் பொண்டாட்டி
கிண்ணிக்கு இல்லையடா, கண்ணகி.
ஓ
உத்தமி பத்தினிங்க, ட்ரிபிள் பத்தினி.
உன் மண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
ஐயா பொண்டாட்டி எப்படி தெரியல.
ஏய் இங்க வாங்க. யார் வீட்டு கதை சொல்லிக்கிறீப்பா?
என் வீட்டு கதை தாங்க.
உன்னுடைய பொண்டாட்டி கத்தாலும் சொல்லிக்கிறேன், என் பொண்டாட்டி வர
தப்பு தாங்க,
அவர் பொண்டாட்டி எப்படின்னு தெரியாதுன்னா அவர் பொண்டாட்டி நாய் வச்சு புளிய மரமா?
யாராமா அருள் அவனுக்கு ஒரு நாட்டின் மகாராணி ஐ வச்சு புளிய மரமா?
என்ன ஏங்க சொன்ன அவனுக்கு?
ஏன் வரவன் போறவன் உருகிட்டு போத்தா?
ஏங்க சொன்ன அவனுக்கு?
ஏய் அருகட்ட மேல உன் வீட்டுக்கு என்னங்க?
தப்பு தான், தப்பு தான். பொண்டாட்டியான போனது தப்பு தான், பொண்டாட்டியான போனது தப்பு தான்.
ஏய் என் பொண்டாட்டி கத்துக்கு வராதா?
அதுதான் சொல்றேங்க, அதுதான் சொல்றேன்.
ஏய் அவர் பொண்டாட்டி ஏன்டா இசுக்கிற?
உன் பொண்டாட்டி நான் ஏன் வர போறேன்? இன்னுமே போக மாட்டேன். உன் பொண்டாட்டி நான் போக மாட்டேன்.
அவன் ஏன் வரன்றான், நீ சீக்கிரம் கேட்கிறேன் அப்படி சொல்ல.
இல்ல அந்த கதைக்கு ஏன் வர்ற? கதை விட்டான், கதை விட்டான். உட்கார்.
ஓ கட்டி விட்டுட்டியா?
அதை விட்டுக்கிறேன்.
டேய் என்னடா என் பொண்டாட்டினா கேவலமாக்குதா உங்களுக்கு?
உட்காருங்க உட்காருங்க. தப்பு தாங்க, தப்பு தாங்க சாமியே.
கம்யூனிட்டி பையன்.
என் பொண்டாட்டி சொன்ன பிரகாரம், ஒத்துமை சொன்ன பிரகாரம் யாரா போன பேக் எடுத்துக்கின்னு வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே வாரத்தில் ஆங்காங்க போனேன்.
ஏய் ஏய் ஒரே வாரம்
மறுபடியும் ஒரே வாரத்தில் ஹாங்காங் போயிட்டேன்.
லாரி ரெடியா இருந்துச்சு. அங்கிருந்து லாரி எடுக்க ஆரம்பிச்சுட்டான்.
அடடா.
ஒரு மாசம் ஆகுது நான் சென்னை வர்றதுக்கு.
ஹாங்காங்க்கு சைக்கிள போறதுக்கு ஒரு வாரம்,
ஏய்
ஒரே வாரம், ஒரு மாசம்.
லாரியில வரத்துக்கு ஒரு மாசம். உன்ன மாதிரி சுத்தமான துபாய் டிரைவரை பாக்கலடா.
ஏய் சிமெண்ட் லோடுடா, மெச்சு ஓட்டினா நேரம் ஒரு மாசம் ஆச்சு நான் சென்னை வர்றதுக்கு.
வண்டி மெச்சு ஓட்டுறேன்.
ஆ
சரி அன்னைக்கு தான் முதலூர் விட்டுட்டோம்.
நின்று போச்சு.
கல்யாணத்தடிக்கே நடக்கலையே.
இன்னைக்கு நான் போய் முதலூர் வச்சுக்கிறேன்.
ஒரு மாசம் பொறுத்து போறமே, இன்னைக்கு முதலீடு நடக்கணும். 6 வாரமா கிளம்புற.
வண்டி எனக்கு 100ல கிளம்புதா
மறுபடியும்
முடியல. ஒரு மாசம் ஆச்சா முடியல. நேரா போன ஸ்வீட் கடைக்கு போனேன். அல்வா ஒரு அரை கிலோ வாங்கிக்கணும், பாடி ஒரு 2 கிலோ.
அரை கிலோ வாங்கினேன். பாது சைடா பாது சடா இல்ல சாத்து பண்ற கம்முறா.
ஏய் ஏய் யார் அவன்?
அவனடா என்ன
ஏய் கம்மியாச்சு அவசரத்துல அவன் என்னென்னமோ உடனீங்களா?
எனக்கு புரியுதுங்க,
நான் சொல்லிக்கிறேன் கம்முனு.
ஏய் ஏய் ஏய்
எனக்கு புரியுதுங்க. ஆர்வத்துல எல்லாத்தையும் வாங்கிக்கணும். ஒரு குண்டு மல்லி ஒரு 100 ரூபாய் வாங்கிக்கணும்.
100 ரூபாய்.
ஆமா பெட்டில் அழகா இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் கேச்சர் எல்லாத்தையும் வாங்கிட்டு நேற்று 10:30 மணி இருக்கும்.
ஆமா 100 மழை அலங்கரித்துக்குள்ள போய்தான் வெட்டிடுமே.
ஏ எல்லாம் பூ தூவுறதெல்லாம் வந்துட்டான். அதனால வாங்கிக்கணும். நைட்டு ஒரு 10:30 மணி இருக்கும். போய் கது தட்டினா என் முண்டாட்டி தலைக்கு தண்ணி ஊத்தின்னு வந்து நின்னுங்கிறாங்க.
ஏன்டா ஒரு மாசமா தலைக்கு தண்ணி ஊத்தாது என்ன?
ஏய் வீட்டுக்கு தூரமாண்டா.
வீட்டுக்கு தூரம்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் இருக்குமா?
ஏ அருள்கட்ட பெண்களுக்கு மாதம் தோறும் வரக்கூடிய மாதமிடா.
என்னங்க வடை சுடுற கடை அது என்ன மாத வீடா?
ஏ 3 நாள் 5 நாள் 7 நாள் என்றாங்களே.
சரி, பெண்கள் கூட்டாடுறது அது முன்னாடி வந்துருச்சு.
உனக்கு புரியுற மாதிரி சொல்ல போனா என் முண்டாட்டிக்கு குளிக்கிற வேலைங்க. எங்க அம்மா நேரம் வந்தாங்க. பையா பையா 7 நாளைக்கு நீ ஒண்ணு சேரக்கூடாது.
போச்சுடா, விஷயம் கெட்டு போச்சுடா மறுபடியும்.
ஏய் அனுபவம் அனுபவம். பெரியவங்க யார் சொல்றாங்கன்னா 7 நாள் ஒன்று சேரக்கூடாதுன்னு. அந்த நேரத்திலே ஆணு பெண்ணு ஒன்று சேர்ந்தா ஆம்பளைக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் உங்க அம்மா எச்சரிக்கை பண்ணிருக்காங்க.
ஆணு பொண்ணு ஒண்ணு சேர்ந்தாக்கா குடும்பத்துக்கு ஆகாது.
குடும்பத்துக்கு ஆகாதுடா.
குடும்பம் வீட்டுல இது மாதிரி தூங்கினா விட்டா குடும்பத்துக்கு ஆகாது. என்ன யாருக்கும் தூங்கிட்டே கிடக்குறான், என்ன பண்ணு?
அவன் கொடுத்து வச்சவன் என்ன பண்றது?
சாமி எனக்கு 100 போன வண்டி ஜீரோ வந்து அடங்கி போச்சுங்க.
ஆஹா
எவ்வளோ ஆதாரமா போன ஒண்ணுமே இல்லாத போச்சுங்க.
சரி.
தலை மேல துணி போட்டு தின்ன மேல உக்காந்து என் மொண்டாட்டி வெளியே வந்து என் மூஞ்ச பார்த்தாலே இல்லையோ நேரா போனா பீரோ தந்து 300 ரூபா தந்து கையில் கொடுக்குறாங்க.
உக்காந்துக்கிறேன்.
எதுக்குடா?
தாலி கட்டின நேரமே சரியில்லை.
அங்கதான் சிந்திக்கணும்.
என்னடா
என் மொண்டாட்டி உத்தமி பத்தினிக்கிறாள், 300 ரூபாய் தந்து கையில் குத்துட்டு, மாமா எனக்கு தான் அந்த மாதிரி நிலைமை ஆச்சு, உன் ஆச்சு நான் கெடுக்க விரும்பல, நான் 300 ரூபாய் அவங்க கையில தரேன், 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டு 200 ரூபாய் நீ யாருக்கிட்டனா குத்துட்டு நீ சந்தோஷமா இருந்துட்டு
உன் சந்தோஷம் நான் கெடுக்க விரும்பல. தரேன்.
டேய் பூவரசா,
வந்து.
எந்த பொண்டாட்டியாவது இது மாதிரி சொல்லுவாளா? டேய் சத்தியமா உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பட்டினிடா.
டேய் ஏய் யாரா உன் கையை உன் தலைமையில வச்சுக்க.
கன்ஃபார்ம்டா. என்ன
என் முண்டாட்டி நம்பர் இல்ல, உத்தமி பத்தினி, உத்தமி பத்தினி, என் முண்டாட்டி உத்தமி பத்தினியா பத்தினிங்க.
ஆமாடா உத்தமிடா பத்தினிடா பத்தினிடா பத்தின்றா பத்தினி.
அவ சொன்ன பிரகாரம் 100 ரூபா 10 மணி பிரியாணி சாப்பிட்டேன், 200 ரூபாய் எத்துமே எதிர்ட்டு முனிமா கராபர் அவகிட்ட குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு
ஆஹா
எதிர்ட்டு முனிமாவா?
ஏன் போக என்ன
போறியாடா?
விலாசம் விலாசம் விலாசம்
ஆரம்பித்த பாரு.
முனிமா கிட்ட குத்துட்டு 200 ரூபா குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்து வீட்டுக்கு வந்தோடனே முண்டாட்டி உத்தமி பத்தினி கேட்கறாங்க,
கேக்குறான்.
என்னன்னு
மாமா மாமா எங்க போயிருந்த மாமான்னு கேட்டான்.
ஏண்டா 10 ரூபாய் 30 ரூபாய் கொடுத்தாவே கேள்வி கேட்பாங்க பொண்டாட்டிங்க.
300 ரூபா குத்துறல.
300 ரூபாய் கொடுத்துறாங்க கேள்வி கேட்க மாட்டாளா
ஏய் நீ சொன்ன பிறகு நேரம் 300 ரூபா 100 ரூபா பிரியாணி சாப்பிட்டேன், 200 ரூபாய் எதிர்ட்டு முனிமா கிட்ட குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு
சாப்பிட்டேன்.
அப்படின்னு நீ சொன்ன.
உம்மால கொலா கடிப்பாளா அடிச்சாயா?
என்னடா புது பொண்டாட்டி அடிச்சிட்டா? ஏன்
அவன் வீட்டுக்காரன் என்கிட்ட வந்தாலே 130 ரூபா தான் கொடுக்குறான், நீ எப்படா 200 ரூபா கொடுத்துட்டு வரத கேட்கறான். என்ன பதில் சொல்லு, நீ சொல்லியா, நீ சொல்லு, நல்ல மனுஷன் பெரிய மனுஷன், நீ சொல்லு, பதில் சொல்லு.
பாடி மகனே பூவரசா, ஏ ராஜா, டேய் இங்க வாடா.
கணக்கில் கரெக்டாகிறா பாரு. என் முண்டாட்டி ஒருத்தர் என்ன என்ன சாமி
நீ சொல்றது என் காது கேட்கல, மீண்டும் ஒரு முறை சொல்லுவா.
காஞ்சிக்கார உனக்கு நான் சொல்றது புரியுதா?
சொல்லுவா.
முனிமா வீட்டுக்காரன் என் பொண்டாட்டி கிட்ட வந்தா 130, நீ ஏன்டா அவகிட்ட 200 ரூபா குத்துட்டு வந்து என் பொண்டாட்டி கேள்வி கேட்கறான்.
130 ரூபாய். நம்ம கதை இது. ஐயோ ஐயோ,
அப்ப கூட என் பொண்டாட்டி ஒத்துமை பத்தினி தான் தெரியுமா?
அருகட்ட பட வெளி சொல்லாதானே.
ஏனடா கால தாமதம் என்று கேட்டால் எதிர் வீட்டு முனியம்மா கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். 130 ரூபாய்க்கு மோசமான உன் மனைவி மானம் கட்ட பயலே. அதே காவல்ல சாமி சாமி சாமி.
ஏய், யார் அமர வேண்டியது?
ஏங்க இடம் காலியாக தானே உட்காரியா?
இடம் காலியா யார் உள்ள உட்காருத்தா?
இடம் காலியாக தான் உட்காருச்சா?
ஏய், யார் உள்ள உட்காருத்தா?
அப்படின்னா அப்ப வெயில் முடிச்சிட்ட.
இது எப்பேற்பட்ட சிம்மாசனம்? ஏய், நான் வைக்கல வைக்கல. காவல்கார பையன், நீ எங்க இருக்கணுமோ அங்க இருக்கணும். கம்யூனிட்டி பையன்
இப்ப பஸ்ல யாரெல்லாம் சீட்டு உட்காந்துக்கிறாங்க. ஸ்டாப்பிங் வந்தா ஒருத்தர் இறங்கி போனா சீட்டு காலியா உட்காந்துக்கிறேன்.
பஸ் சீட்டு தானா இது?
வெயிப்பா உன் சீட்டை.
ஏய், பஸ் சீட்டு தானா அது?
ஐயா,
கம்யூனிட்டி பையன், யார் யார் எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும்டா.
ஆமா ஆமா,
காவல்கார பையன் உன்னை என் பிள்ளைய நினைச்சு உன்னை நடுவிட்டு வச்சா புத்தி காட்ட வச்சா கம்யூனிட்டி பையன் நான் நன்றி உள்ளது.
நான் இல்லைன்னு சொல்ல
அப்படி நன்றியா இருக்கணும். இந்த இன்பபுரி நாட்டை
வந்தது மாணவரே அடிச்சுக்கிறேன். யாரம்மா? ஏய், வந்தது மாணவரே அடிச்சுக்கிறேன். யாருக்கு இருக்காங்க மாட்டா? அப்படியே நின்னு வேடிக்கை பார்த்துக்கிறேன். ஆனா உன் வயசை போல போடுங்க. வாத்தா எதோ வச்சுக்கிறான் பையா.
டேய் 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 ரமேஷா விட்றா.
அப்படியே மிச்சில விட்டா ரெண்டு வீட்டு கதுவா கிடலாம். ஏய், வாத்தா போடா. ராஸ்கல் அண்ணனே அடிச்சுக்கிறாங்க, நின்னு வேடிக்கை பார்த்துக்கிறேன். வாத்தா சொல்லுடே, டேய், ஒரு நேரம் போல இருக்க மாட்டா பூ வாத்தா.
டேய் சின்ன பையன்டா, டேய் சின்ன பையன்டா,
ஏய் வாத்தா போடா போடா.
என்ன இவ்வளவு கோபம் வந்து?
ராஸ்கல் அண்ணனே அடிச்சுக்கிறாங்க, நின்னு வேடிக்கை பார்த்துக்கிறான். வேடிக்கை.
விட்றா சின்ன பையன்டா, விட்றா, கோபப்படாத.
என்ன சின்ன பையன்டா? என்ன விடுறா? என்ன கோவப்படாதா?
நீயே கோபப்பட்டா எங்கடா போவ?
என்ன எங்கடா போவான்?
சின்னவனா இருந்தா கூட அவனுக்கு அறிவுரை சொல்லலாம்.
என்ன அறிவுரை சொல்லணும்?
பெரியவன்னா கோவப்படக்கூடாதா?
என்ன கோவப்படக்கூடாதுடா?
கோவப்பட்டா வீட்டுக்கு ஆகாது, உடம்புக்கு ஆகாது.
என்ன உடம்புக்கு ஆகாது?
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் பெரிய சொல்லுவாங்க.
என்ன பெரியவங்க சொல்லுவாங்க?
ஏய், என்ன நான் சொல்லிங்க சொல்லிக்கிறேன், என்ன திரும்பி திரும்பி சொல்லிக்கிறேன், என்ன நீ திரும்பி திரும்பி சொல்லுங்க, என்ன நீ திரும்பி திரும்பி சொல்லிக்கிற, என்ன திரும்பி திரும்பி சொல்லிக்கிற, என்ன திரும்பி திரும்பி சொல்லிக்கிற, திரும்பி திரும்பி
என்ன சொல்லிங்க சொல்லுகிற? என்ன திரும்ப திரும்ப சொல்லுங்க? என்ன திரும்ப திரும்ப? என்ன திரும்ப? லூஸ் ஆயிட்டான்டா. திரும்ப திரும்ப.
சரி விடு. இந்த இன்பபுரி நாட்டை
ஓட்டா பேசுனா அவரு அவருக்கு பேச்சு. டேய் தம்பி ரமேஷ், டேய் அடா, டேய் வர முடியா? அங்கேயும் பாத்துக்கிறா, இதை பாரு, அங்க பாத்துக்கிறா. நான் ஊர்ல ஒரு ரவுடி நின்னுப்பா. ஏய் கை பேசிக்கிறீங்க, அம்மா அடிச்சுட்டே மூஞ்சி கை ஏய் ஜவுளியா போய் போடா கம்பெனி போடா பேசுங்க.
டேய் பூவே, டேய் வரடா விட்றா,
என்ன ஓடி போறமா? ஏய் உங்க கூட சேர்த்தா ஓய்வோம்.
டேய் விட்றா விட்றா, டேய் அவன் பெரியவன்டா, டேய் பெரியவன்டா.
ஏய் ஏய் அட அம்மா லவடிக்கா போடு, கம்முனு போடா. ஏடா சண்டை போடுற, நிம்மதியா சண்டை போட விடுற. தம்மா துண்டு பையன் காவல்
ஏய் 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 அண்ணா, ஏய்
பையன் ஓடுற பேசுகிறான்.
அடி போறியா?
அதான் அத்தா அத்துடா அத்துடா அத்துடா.
அடி போறியா? ஏய் அடிச்சு பாரு. ஏய் கை மேல வச்சு பாருடா. எல்லாரும் அடிச்சுட்டு
ஏய் போய் உக்காரா, வாத்தா குடுக்குது. அச்சு பாரு அச்சு பாரு, வாத்தா வந்து வாங்கி பாரு சரியா?
போறா ஓய், போறா ஓய், போறா
ஆண்டா உங்க அம்மா கறி முச்சு பையா மூஞ்சில சேர்க்கிறான் பாரு சேனப்பா. வாத்தா புகை மிஷின் எடுத்து அடிச்சிருவோம். போடா போடா.
அவள போறா போறா.
ஏ போடா.
டேய் விட்றா விட்றா விட்றா. டேய் பூவே, டேய் பூவே, இருடா, இருடா, டேய், இருடா, டேய்.
நாட்டி பண்ணிருக்கேன்
டேய், அவசரப்படாதா, அவசரப்படாதா.
கோபத்தில் அதெல்லாம் பார்க்க மாட்டேங்க.
கோபத்துல யார் என்னன்னு தெரிய மாட்டேங்குதா உங்களுக்கு?
இப்போ கூட பாருங்க, இல்லைடா உங்களை அச்சு நோத்துருவேன்.
இருப்பா இருப்பா. டேய்
ஒரு ஆள் ரெண்டு பேரு கை கால் இல்லாத ஆயிடுவேன்.
ஏய், என்ன பாருடா, என் முகத்தம்.
இப்போ நான் சொல்றதுக்கு நீ யாரு? எனக்கு பெரியப்பா வீட்டுல நீ யாரு?
ஆமா ஆமா, மன்னரே என்ன பாரு, என் முகத்தை பாருடா.
மன்னர். உன் வார்த்தைக்கு நான் கட்டுப்பட்டு போறேனே இல்லை. ம். ஏய் முன்ன பாருடா, முன்ன ஏய் ஏமாத்தி பேசுவா, முன்ன பாத்துக்கலாம்.
எந்த நேரத்துல அன்பா பேசினா எந்த நேரத்துலயும் கோவப்படுறானே தெரிய மாட்டேங்குதுப்பா. ஆனா வீட்டுல இருக்கிற இடம் தெரியலப்பா.
கோவத்துல பெரிய உலகமா உங்களை செனாரி விடுவாங்க.
மேகி பார்த்தா அழித்துதான் வராப்பா இவன்.
என்னென்ன
சரி விடுங்கப்பா விடுங்கப்பா.
விட்றா மச்சான், நான் பார்த்துருக்கேன், நீ புரியாத
இந்த இன்பபுரி நாட்டை
ஆளு கனமாக்கன்னு பேசிக்கிறாடா ராஜா, ஆளு கனமாக்கன்னு பேசிக்கிறியா? ஆபரேட்டர் குடி சட்டில என்ன கீழ்ச்சி வேண்டாம். வாத்தா அரை மணி நேரத்துல தூங்கிட்டு வாடாவா, வாத்தா மூஞ்சில பூரா விடுவேன். வாடா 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 வாடா.
என்னடா கை வந்துட்டு?
ஐயோ சுகர் மாத்திரை போடல சாமி. நோ டேப்லெட், ஒன்லி சிரப்பு.
என்ன வச்சாண்டா வாயில
ஐயா வாயில கொய்யா உரா பையா
ஏய் கொய்யாவா ஏமாத்தா வைப்பீங்க.
விடுவாய்.
உரா பையா.
ஏய், இந்த இன்பபுரி நாட்டை இன்ப சேகர மனிதர பெருமத்தை
ஏய் ஏய்
ஆமாங்க,
இன்ப வள்ளி என்ற மங்கையை வளர்ந்து இறைவன் அருளால் 3 செல்வங்களை பெற்றெடுத்திருக்கிறேன்.
மனது மூன்று செல்வங்கள்.
மூணு பத்துலயா குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டே இல்லையா?
ஆகட்டா, நாட்டிற்கு 2, வீட்டுக்கு 1, 2 ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை.
ஆமா, ரெண்டு சேகனும் ஒரு கிடையாது.
இதுல 6 வராது.
கரெக்ட் விடுங்க.
பிள்ளைகளுக்கு சுகந்தன் சுகுமாரன், என்னுடைய மகனுக்கு சங்கீதா என்ற பெயர் சூட்டி சிறப்பான முறையில் பிள்ளைகளும் பெண்ணும் வளர்ந்தார்கள்.
சுகுமாரன், சங்கீதா, ஆமாங்க, வளர்ந்தார்கள்.
என்னுடைய செல்வங்கள் இருவரும் வெளிநாடு சென்றிருக்கிறார்கள்.
பட்ட படிப்பை முடித்து விட்டு தாயகம் திரும்புகிறார்கள்.
இச்செய்தியை
நம்ம பொண்டாட்டியாண்ட மகாராணி அம்மா சாமிய மகாராணி.
மகாராணிக்கு சொல்ல வேண்டும்.
தானடி தில்லையில் ஏடு தந்தானடி தில்லையில் அதை பாட வந்தேன் அவன் மெல்லையில். இறைவனினாலே இன்னிசை பாடு இறைமுறை கூறிடும் அறநெறி கோடு ஏடு தந்தானடி. இலத்திற்கணியன் பாடலிலும் தருவோம், குலத்திற்கணியன் பால் தாமரை, பெண்ணின் நலத்திற்கணியன் பால் ஆனும், தனக்கைதான் தான் சொல்ல உலகத்திற்கரம் என்று நான் மணிக்கு நூலுக்கேற்ப அடக்கம் பெண்டிற்கு அழகு என்பது போல் பொறுமை மகளிர் போல பெருமை தன்னைத்தானே கொண்டு ஒழுகின் உண்டு என்ற திருக்குறளேற்ப பெண்ணின் பெண்மை நிலைத்து வாழ்பவளே பெண்ணாவள் என்று இந்நாட்டு மன்னருக்கு மனைவியாக இன்பவழி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் அத்தனை காண்பது வழக்கம் அல்லவா?
வரமா வரமா
அறிவு இருக்கிறவங்களுக்கு புத்தி இருக்கிறவங்களுக்கு அறிவடிக்கிற வாடி.
அடமான போட்டேன் கோயிலுக்கு போட்டேன். அவ்வளவு பயங்கரமா இருந்து
ஆமாண்டா.
ஐயோ போச்சா போச்சா போச்சாமா.
என்னடா என்னடா நடந்தது?
ஐயோ இப்படி நடக்கு நான் நினைக்கலையே. மகாராஜா நம்ம தலைமையில கண்ணு தூக்கி போட்டாராமா.
ஐயோ என்னடா ஆச்சு அவருக்கு?
போச்சே போச்சே.
கேளுமா கதியே, ஒரு சோகம் வந்தா வாயில வயிற்றுல தலைமையில அடிச்சுவாங்க.
ஐயோ
இவன் முன்ன அடிச்சுக்கிறான், பின்னாடி அடிச்சுக்கிறானே.
அங்கங்க அடிக்கிறேன் துட்டு கிளம்புதுமா.
என் ராஜாக்கு என்னடா ஆச்சு?
உன் ராஜாவுக்கு தாமா, உன் துறைக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா.
என் துரைக்கு என்னடா ஆச்சு? என் சாமிக்கு என்னடா ஆச்சு? டேய், எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர் ஆச்சடா.
ஐயோ ஆமா, மத்தவங்க 6 பேர் இருக்கிறாங்க.
இடிச்சிரு அப்படியே.
நல்லதம்மா வேன் வந்து இறங்கினாரு. இறங்கி உடனே பையன் கூட இறங்கல, சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு.
ஆமாடா, பசி தாங்க மாட்டாரு அவரு.
யார் ராஜா? ஐயோ ஐயோ கும்பு தீனி துடுற மாதிரி வாரி வாரி துடுறாரம்மா.
பாவி கண்ணு வைக்காதடா.
ஐயோ வெஜிடபிள் ரைஸே வை, வெஜிடபிள் ரைஸே வை சாப்பிட்டாரு.
ஐயோ
அவங்க 3 வாரம் வச்சாங்க, 6 வாரம் கேட்டு கேட்டு சாப்பிட்டாராமா.
சாப்பிட வர்றா.
யார் ராஜா வித்துக்கு தான் அப்படி சாப்பிட்டாரா?
எதுக்குடா சொல்லிட்டு அழுடா. ஏய் அழடா.
ஐயா உன்னை கூப்பிட்டாரு சொன்னாரு.
என் சுவாமி கிட்ட எதுக்கு நான் பயந்து விட்டேன்டா.
சொன்னாரு வந்துடா.
எங்க வருகிறார்? வருகவே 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 வானிலைக்கு பார்க்கிறேன், உன்னை நினைவில் காக்கிறேன். வருகவே வருகவே. மாலையிட்டு பூ முடித்து மஞ்சளுக்கு நான் குளித்து மன்னவனை தேடி தேடி நான் வருகிறேன்.
ஏய் அறிவுக்கா இல்லையா? ஏன் அப்படி போய் அப்படியே வருவாங்க. ஐயா உட்காந்து அப்படியே அப்படி போனா போதும்.
தேடி வரும் கோவில் சுகம், உந்தன் மனமாக சுகம். எனக்கு சொல்லி நான் வணங்குகிறேன். மஞ்சளும் குங்குமமும் மன்னவனை பூஜைக்கென்று நான் படைக்கிறேன். நீரினை உலகமே பணிந்து வாழ்கிறேன். வானிலைக்கு பார்க்கிறேன், உந்தன் நினைவில் சாகிறேன். வருகவே வருகவே. துயிர்விடும் அருவி போல் உன்னுடைய பார்வையின்றி பட்டவுடன் பறந்த வாழ்வு சிறகடித்தது.
சுத்தி போறியா? போறா போறா.
என்னருகே நீ இருந்து உன் விழிகண் மலர்ந்து வெண்ணிலவை போல இங்கு செய்வதனே. வெண்ணிலவை உன்னை எண்ணி பெண்ணிலவு கழித்து என்ற நிலைமை மாறுகிறது. தலைவனே தலைவா தனிமை தாங்குது. வா பருவம் ஏங்குது, உயிர் பந்து தூங்குது. வருகவே வருகவே.
போட்டா.
ஏய்!
போச்சுடா போச்சுடா போச்சு. ஏய் யாரவன்? ஏய் யாரவன்?
எப்படியா பையன் அறுபது
ஏய் ஏய் யாரவன்? ஏய் பாம்புடா கொசு வந்து அடிப்பாங்க. பாம்பு பக்கம் மாட்டா எழுந்து வரண்டா. அப்ப அடிப்பேன் மத்த கட்டையில வெட்டுங்க. அதான் சரி முடியா.
டேய் பூவரசா, என்னடாச்சு?
என்ன சாமி நாகா தமிழால ஏற்றுக்கிறாரு.
நாகத்தை வந்தாடா?
ஆமா
நாகாத்த மேல ஏன்னா எல்லாரையும் பத்திரம் மகுடி வச்சுக்கணும் பின்னாடியே கொத்தா.
உனக்கு என்ன
நான் அப்பா போற எடுத்து எடுத்து வைக்கிட்டேன்.
எதுடா அப்படி சொல்லு.
ஏங்க மகுடி சொல்லுங்க. என்ன அப்படி சொல்லு?
ஆமா, நாகத்தை எங்க போயிட்ட?
அது சைலண்டா இந்த புத்தி தேடி போனாங்க.
புத்து தேடி போன.
இந்த கெரிமுஞ்சி பையங்கிறான் பாரு, அவன் புகை அடிச்சோடனே நண்டு வாழை உள்ள போட்டான்.
ஆமா, இங்கதான் வந்த என்ன வரைய?
ஏங்க நண்டு வர ஆகும் எல்லாம் தான் இருக்குது. ஆ சொல்லு கண்ணு.
அத்தா
ஏய் யாரா?
யாரு கண்ணு?
ஏம்மா நீ கூப்பிட்ட? என் மொண்டாட்டி குரல் மாதிரி இருக்குதுமா.
டேய்
என் மொண்டாட்டி குரலும் அம்மா குரலும் ஒரே மாதிரி இருக்குது ஐயா.
பொருள் மட்டும் சொன்னா
என் மொண்டாட்டி விட இதே உயர்ந்தான்.
ஆ
என்ன என் மொண்டாட்டி விட அம்மா ஒரு சுத்து பெருசாக்குறாங்க.
ஆ
ஒரு சுத்து கம்மியா இருந்தாங்கன்னா கன்ஃபார்ம் என் மொண்டாட்டி தான்.
டேய் ரமேஷ்,
ஏய் நீ வைக்கிற
நான் வைக்கலடா, நான் ஒரு மகாராணி, நான் வைக்கலாம்.
மகாராணி மகாராணி நீ வச்ச கை நான் வச்ச காலா.
வைக்கலாமாடா?
அவன் நான் வச்ச
டேய் ரமேஷ், இங்க வாங்க.
என்னம்மா என்னண்ணா?
பெரியவங்க சொல்லுவாங்க, மனைவி என்ன கட்டிங்கிறாளோ அது போல அடுத்தவங்க சேலை கட்டியிருந்தாங்கன்னா பச்சை சேலை, எந்த பொம்பளை பச்சை சேலை கட்டியிருந்தாலும் சரி, என் பொண்டாட்டின்னு நினைக்கிற நினைப்பு உனக்கு,
பச்சை புடவை கட்டிக்கலாம் என் மொண்டாட்டி நினப்பு.
நினைப்பு உனக்கு.
ஏங்க பாருமா என்னையே சந்தேகப்படுறாரு ஐயா.
விடுங்க விடுங்க விடுங்க, கோபப்படாதீங்க. ஏய் சும்மா ரெடி வேற, கோபப்படாதீங்க. அவனை எப்படி நினைக்கிறேன்?
யார் அவன்?
என் மகன் போல நினைக்கிறேன்.
இடம் கொடுக்குறேன்.
ஏமா நீ எனக்கு அம்மாவா?
என்ன கட்டு
ஆமாடா ராஜா.
நான் உனக்கு புள்ளையா? வாங்கி கொடுக்குறியா?
பாத்தியா? இடம் கொடுத்தா மடம் கட்டுறான் பாரு.
கைவுலா சனா மகையோனா
அம்மா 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 அவன் பாட்டு கேட்டியா? அவன் பாட்டு கேட்டியம்மா?
எப்படிப்பா?
பேசுக்குள்ள ஒரு அம்மா பல்லு வச்சுக்கிட்டு இவ்வளவு மாதிரி தான் பாட்டு.
எப்படி இல்லையே.
அந்த பாட்டு கேட்கல நீ? மிருத்தாச்சா மிருத்தாச்சாடி இத்தனை கத்தனை வந்துடுறாங்க. தோப்புக்குள்ள குகில குகில தேடி வந்து தேடி சொன்ன மகிழ.
ஐயோ அம்மா,
ஏய் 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 நீ பாட்டு ஆடி நீ பாட்டு பாடிக்கிற உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா அவளோடு காத்துக் கொண்டிருக்கிறார்.
பஜா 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 தலையில வச்ச மகையில பஜா. Yeah, please come.
ஆமாடா பூவே,
How you sir?
நல்லா இருக்குதப்பா.
சூப்பராச்சு பாரு.
எல்லாமே சூப்பர் தான். பாட்டு பாடுறான்னா என்ன பாட்டு பாடிக்கிறா?
தாத்தா இதெல்லாம் வந்து சீனா பாடல் தான்.
சீனா பாட்டு தான் தெரியுமா?
இது சீனாவா?
China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, மொத்த பாஷையும் தெரியும்.
இங்கெல்லாம் லேட் வச்சிருக்கியா?
ஏய், I am பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி.
சயின்டிஸ்டா? என்ன விஞ்ஞானிப்பா?
எல்லாத்தையும் கண்டுபிடித்து நம்ம தான்.
என்னடா கண்டுபிடிச்ச?
ஏய், மேல ஒரு ஏரோப்ளான் கண்டுபிடிச்சது யாரு?
ஏரோப்ளான் இல்லடா, ஏரோப்ளைன்.
அதை கண்டுபிடிச்சது யாரு?
யாரு?
ஓ, நான்.
அவங்க நீயே.
ஓ, மேல ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சது யாரு?
ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லர்ரா.
அது இல்லடா, ராக்கெட்.
ராக்கெட் ராக்கெட் யாரு?
அதை கண்டுபிடிச்சது யாரு? ஓ, நானு.
அவங்க நீயே.
ஓ, ஸ்டேஜ் கண்டுபிடிச்சது யாரு?
யாரு?
ஓ, நானு.
ஸ்டேஜ் போட்டு வந்தா குமுறுவாரு.
ஏய், அப்படி கிடையாது, போடுறது தான் அவரு வேலை. இது கண்டுபிடிப்பெல்லாம் நம்மளோட.
பாரு.
ஆமா, லைட்டை கண்டுபிடிச்சது யாரு?
யாரு?
ஓ, நானு.
ராஜா எதை சொன்னாலும் கேட்கிறாங்க. பழு பழுன்னு வாங்கு ராஜா.
எஸ், that's all.
லைட் நீ கண்டுபிடிச்சியா? யார நம்புறது?
நிர்மிஸ்டா வாயால சொல்லுவ, லைட் ஆஃப் ஆகும்.
எப்படி? ஏய், சுவிட்ச் ஆஃப் பண்ணா லைட் ஆஃப் ஆகும். வாயால சொன்ன எப்படி ஆஃப் ஆகும் சொல்லு?
ஆஃப் ஆகும். ஆஃப் ஆவே
கை தட்டுப்பா, கை தட்டுப்பா. பலே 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 பலே.
ஆஃப் ஆயிடுச்சா?
அடுத்ததாக பூவரசன் தம்பி தண்ணி மேலேயே நடப்பான்.
ஏய், இப்ப நான் சொல்லுவேன் லைட் ஆன் ஆகும்.
ஆனாவும் சொல்லு.
ஆனா ஆனாவே அப்போஸ்.
ஏய், பெரிய விஞ்ஞான்றா நீ. கக்கூஸ் இல்ல, மனாவியே போலாம்.
ஏய், அப்போஸ்டா.
அப்போ
யா, ஒரு டவுட் ஆகுதா? நான் சொல்லுவேன் லைட் ஆஃப் ஆகும்.
மறுபடியும் ஆஃப் ஆகும் சொல்லு.
ஆஃப் ஆகும். ஆஃப் ஆவே எப்படியா போய் ஆஃப் பண்ணாடா?
யாரா
என்னத்துல உட்காந்து நடப்பாலே திரும்பியா?
என்ன சொல்ல பையனா?
ஏ, உண்மையான நான் சொல்ல போறேன், லைட் பண்ண
இல்ல லைனா போட என்ன இதுல.
எதுல லைன் ஆகும்? டேய் லூசியா, செல்லுல இருக்கிற லைட் இல்லடா, போகஸ் லைட் ஆஃப் பண்ண சொல்றான்டா.
ஓய், இல்லையா?
செல்லு லைட் எது, போகஸ் லைட் எது தெரியல. லைட் ஆபரேட்டர் பார்த்தா சேர் போட்டு உட்கார்ந்து பெரிய சேர்மேன் நினைப்பு.
இல்ல இல்ல.
ஆடா உங்க அம்மா குடுக்குற ஆஃப் பண்றா.
ஏய்,
மூஞ்சி வச்சு ஏத்திக்கிற மாதிரி எல்லாத்தையும்.
டேய் வாங்குறாங்க.
ஆ, சொல்லுமா.
இத பாரு, உங்கள் இருவருக்கு இப்போதைக்கு வேலை கிடையாது.
யா
உங்க ரெண்டு பேரும் தான் வேலையா?
ஆமாண்டா, நானும் என்னுடைய கணவர் கலந்து பேச போறேன்டா.
நீங்க ஒரு பக்கமா கலங்க, நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
என்ன கலக்கலே பெரிய நாளுப்பா, அவருக்கு எனக்கு 1000 இருக்கும்.
நீ தானே கலங்குற வேற என்ன? எங்களுக்கு ஒரு 500 கொடுங்கள போதுமா?
ஏன் வாங்குது போதாதா? போத போங்கப்பா.
ஏய் போட உள்ள பா.
சவனா.
இளையராஜா தம்பி போ. பாட்டு இல்லாத இருக்க மாட்டாரு போல, என் நேரம் பாடிக்கிருப்பாரு. ஆறு கட்ட கம்யூனிட்டி அடுத்தவங்க சொல்றாங்க வச்சு கூடாதுடா. Bloody nonsense stupid I say you get out.
ஏய் மச்சான் பிரபு, எப்படிடா?
Hero Hari Ram.
ஏய் பார்த்தா போடா கம்முனு.
ஏய் வாடா உள்ள வாடா. இல்லாதெல்லாம் பேசுங்க. யாரு காட்டும்
உட்காருப்பா, படுத்துக்கோ படுத்துப்பா.
வந்து வா, இங்கே வா. சரிம்மா. காலையில சத்தியமா சைக்கிள் மாட்டி செத்து விடாங்க.
டேய் டேய், சை மணி செத்துருவாங்க.
சைக்கிள் போகும்போது மாட்டி செத்துவோமா?
யார வந்துக்கிறான் அவனை அனுப்பிட்டு நீ என்ன செய்யற?
கம்யூனிட்டி காட்டுல புகடிக்கிறான்.
ஒண்ணு தானே சேர்த்து சொன்னேன்.
என்னடா எனக்கு வேலை இல்லையா?
உனக்கு வேலை போப்பா. ஆமா போ போ.
நான் போவா? சரிம்மா. ஐயோ தோவட்டாங்கடா. ஜெயம் படைக்கிற இது சதா. நாலு லைட்டு ரெண்டு மைக்கு கட்டா வருது.
கருவேப்பலையே ஏ தேவ தேவ தேவனே.
அத்தா, என்ன விஷயமா ஆயிடுச்சுங்க?
கண்ணே இன்பவல்லி, அழைத்த விவரம் என்ன?
என்ன விஷயம்?
வெளிநாடு சென்றார்களே பிள்ளைகள் இன்று வருவதாக இதை வந்திருக்கிறார்கள்.
ஆமாங்க. அப்படியா? என்னங்க இது கேட்ட உடனே எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. ஏ கோவி.
அந்த நாயா அதிக போனமா அது வெறி நாயா மொத்த சொறி நாயா.
ஒட்டராயா,
அதெல்லாம் வந்து பாட்டா என்ன யாரு போட்டு?
நீ நீ பண்ண.